රටේ ලක්ෂ දෙසිය විස්ස සුහුරු ආකාරයට අවබෝධයෙන් වැඩ කටයුතු කරොත් සුළු කණ්ඩායමකට බලය තිබූ පමණින් තමන්ගේ රට පොදු ජනතාවගේ ජීවිත තමන්ට ඕන ඕන ආකාරයට හසුරුවන්නට අවස්ථාවක් එළඹෙන්නේ නැහැ.
நாட்டில் உள்ள இருநூற்றி இருபது லட்சம் மக்களும் புரிந்துணர்வுடன் செயற்பட்டால் அதிகாரமுள்ள ஒரு சிறு குழு அது விரும்பும் வழியில் நாட்டின் சாதாரண மக்களின் வாழ்க்கையை சீர்குலைக்க வாய்ப்பு கிடைக்காது. ஒரு குடிமகன் என்ற முறையில் உங்களுக்கு இருக்கும் சிறப்புரிமையை நீங்கள் அனைவரும் அறிந்திருக்க வேண்டும்.
හැම දෙනාම දැනගන්නට ඕන පුරවැසියෙක් හැටියට ඔබට තියෙන වරප්‍රසාදය, ඔබට හිමි තැන, ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාව මේක කෙතරම් බල සම්පන්නද.
அரசியலமைப்பு எவ்வளவு சக்தி வாய்ந்தது, இந்த அரசியலமைப்பின் முழு உரிமைகளும் பிரஜைகளாகிய உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன என்பதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும்.
මේ ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාවේ පූර්ණ අයිතිය ලබා දීලා තිබෙන්නේ පුරවැසි ඔබට.
உங்கள் உரிமைகள் பாதுகாக்கப்பட்டால்தான் மக்களின் சுதந்திரம் பாதுகாக்கப்படும்.
ඔබගේ අයිතිය සුරක්ෂිත වුණොත් පමණයි ජනතාවගේ ස්වාධිපත්‍යය ඒක ආරක්ෂා.
இந்த நாட்டின் பொது உரிமைகளை பாதுகாப்பதானது நாட்டின் தேசிய நலனாக இன்று மாறியுள்ளது.
මේ රටේ පොදු ජන අයිතිය සුරක්ෂා කිරීම අද රටේ ජාතික අවශ්‍යතාවය බවට පත් වෙලා තිබෙනවා.
கல்வியிலும் பிளவு ஏற்பட்டுள்ளது. இன்று சாத்தியமான கல்வி, சாத்தியமற்ற கல்வி என கல்வி இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது.
අධ්‍යාපනයේ බෙදීමක් සිදු වෙලා තිබෙනවා. අද ඇති හැකි අධ්‍යාපනය නැති බැරි අධ්‍යාපනය කොටස් දෙකකට වෙන් වෙලා.
இதனை எம் நாட்டுக்கு எதிர்மறையான விடயமாகவே நான் பார்க்கின்றேன். இந்த நிலையை முழுமையாக முறியடிக்க வேண்டும்.
ඒක මම දකිනවා අපේ රටට අහිතකර තත්ත්වයක්.
அதற்கான பயணத்தை ஒன்றாக முன்னெடுப்போம்.
මේ ප්‍රවණතාවය අපි සහමුලින්ම පරාජය කරන්නට ඕන. අපි එකට එකතු වෙලා ඒ ගමන යමු.
பிரபஞ்சம் வேலைத்திட்டத்தின் கீழ் மாத்தறை கெக்கனதுர கொக்காவல தேசிய பாடசாலைக்கு ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதனை தெரிவித்தார்.